திருப்பள்ளிஎழுச்சி பாடல் எண் ஐந்து. பூதங்கள் தோறும் நின்றாயெனின் அல்லால் போக்கிலன் வரவிலன் என நினைப்புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம் உனை கண்டறிவாரை சீதம் கொள் வயல் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்தெம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. சிவபெருமானே, பஞ்சபூதங்களிலும் நீ நிறைந்திருக்கிறாய். உனக்கு பிறப்பு இறப்பு இல்லை. புகழ் கீதத்தை நாங்கள் கேட்டு அறிந்தோம். எங்கும் எதிலும் எப்போதும் நீ இருந்து கொண்டுதான் இருக்கிறாய் என்றெல்லாம் உன்னை பற்றி பாடுகின்றனர், ஆனந்தத்தில் ஆடுகின்றனர். உன்னை கண்டறிந்தவரை நாங்கள் அறிந்ததில்லை. குளிர்ச்சி பொருந்திய வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் கோயில் கொண்ட மன்னவனே, யாருடைய சிந்தனைக்கும் எட்டாதவனே, எங்கள் முன்னே தோன்றி எங்கள் குற்றங்களை களைந்து எங்களை ஆட்கொண்டு அருளும் பெருமானே, துயில் நீங்கி எழுந்தருள்வாய் என்று ஐந்தாவது பாடலில் மாணிக்கவாசகர் பாடியிருக்கிறார்.